நண்பர்களே, ஒரு நபர் தனது கடைசி மூச்சை எண்ணிக்கொண்டிருக்கும் போது, அதாவது ஒருவரின் உயிர் பிரியப்போகும் தருவாயில் அவருக்கு என்னென்ன விஷயங்கள் தெரிகின்றன, கேட்கின்றன, என்ன மாதிரியான உணர்வுகள் ஏற்படுகின்றன என்பதை பற்றி கருட புராணம் விரிவாக விளக்குகிறது. இன்று நாம் இந்த விஷயங்கள் அனைத்தையும் விரிவாக புரிந்து கொள்வோம். மரணம் என்பது யாராலும் தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. ஆனால் கருட புராணம் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி தொடர்பான முக்கியமான விஷயங்களை விவரிக்கிறது. ஒரு நபர் தனது வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை அடையும் போது, அதாவது இறக்கும் தருவாயில், அவருக்கு என்னென்ன உணர்வுகள் ஏற்படுகின்றன என்பது குறித்து கருட புராணத்தில் விரிவான தகவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கருட புராணத்தின் அறிவார்ந்த விளக்கத்தை தொடங்குவோம். வணக்கம் நண்பர்களே, எங்கள் சந்தோஷ் ஜோஷி ஞானம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நண்பர்களே, கருட புராணத்தின் இந்த அறிவார்ந்த விளக்கத்தில் நீங்கள் மூழ்கும் முன் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம். ஏனெனில் இது கருட புராணக் கதை. மேலும் பகவான் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு கூறுகிறார், ஒருவரும் கருட புராணத்தின் எந்த கதையையும் பாதியிலேயே கேட்கக்கூடாது. ஏனெனில் அரைகுறை அறிவு எப்போதும் விஷத்தைப் போன்றது. எனவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதை ஒரு லைக் செய்து ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று கமெண்ட் செய்து இறைவனுக்கு உங்கள் நன்றியை தெரிவிக்கவும். மரணத்தின் இறுதி தருணங்கள். கருட புராணம் சொல்வது என்ன? கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளபடி, ஒரு நபர் தனது கடைசி மூச்சை எடுக்கும்போது ஏற்கனவே இந்த உலகத்தை விட்டுச் சென்றவர்களின் நிழல்களை தனது சுற்றுப்புறத்தில் பார்க்கத் தொடங்குகிறார். அந்த நிழல்கள் அவரை தங்கள் அருகில் அழைப்பதைப் போல அவருக்கு ஒரு உணர்வு ஏற்படும். இறக்கும் நபருக்கு இதுபோன்ற அறிகுறிகள் தெரிவதன் காரணம், அவர் தனது கடைசி ஆசைகளை தனது உறவினர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே என்று நம்பப்படுகிறது. மர்மமான கதவு மற்றும் அதன் அறிகுறிகள். கருட புராணத்தில் ஒருவரின் உயிர் பிரியும் தருவாயில் ஒருவித மர்மமான கதவு தோன்றும் என்று கூறப்பட்டுள்ளது. சிலருக்கு அந்த கதவிலிருந்து ஒளிக்கதிர்கள் வெளிவருவது போலவும், சிலருக்கு அதிலிருந்து தீப்பிழம்புகள் வெளிவருவது போலவும் தெரியும். ஒருவர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருந்து இது போன்ற அறிகுறிகள் தோன்றினால் அந்த நபர் தங்கள் துணையை விட்டு பிரியப் போகிறார் என்பதை உறவினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக அவரது கடைசி ஆசைகளை தெரிந்து கொள்ளத் தொடங்க வேண்டும். யமதூதர்களின் வருகை. நண்பர்களே, வாழ்க்கையின் இறுதி தருணங்களில் ஒரு நபருக்கு கருப்பு நிற மனிதர்கள் தோன்றுவார்கள். இவர்கள் யமதூதர்கள். இவர்கள் அந்த நபரின் ஆத்மாவை தங்களோடு அழைத்துச் செல்ல வருகிறார்கள்.
ஒரு நபருக்கு யமதூதர்கள் தங்களைச் சுற்றியிருப்பதை உணர்ந்தால் அவருக்கு இன்னும் சில கணங்களே மிச்சம் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது நடந்தால் சுற்றியுள்ள சூழ்நிலையும் எதிர்மறையாக மாறிவிடும். நிழல் கூட துணை நிற்காது நண்பர்களே, மரண காலம் வரும்போது நிழல் கூட துணை நிற்காது என்று நீங்கள் அடிக்கடி மக்கள் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். இது ஒரு பழமொழி மட்டுமல்ல, உண்மைதான். ஒரு நபரின் இறுதி நேரம் நெருங்கும்போது அவருக்கு தண்ணீர், கண்ணாடி மற்றும் நெய் அல்லது எண்ணெயில் தனது நிழல் தெரியாது. இப்படி நடந்தால் அதிக நேரம் இல்லை என்பதை உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த கால நினைவுகளும் ஆசைகளும். ஒரு நபரின் இறுதி நேரம் நெருங்கும்போது அவர் தனது கடந்த காலத்தின் நல்ல மற்றும் கெட்ட செயல்கள் திடீரென்று நினைவுக்கு வரும். இறுதி நேரம் வரும்போது அவர் இதுவரை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாத தனது மனதில் புதைந்துள்ள ஆசைகளை தனது உறவினர்களிடம் தெரிவிக்க விரும்புவார். இப்படி நடந்தால் நீங்கள் அந்த நபரின் பேச்சுக்களை பொறுமையுடன் கேட்டு அவரது கடைசி ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும். கருட புராணத்தின் முக்கியத்துவம். மகரிஷி வியாசர் 18 புராணங்களை தொகுத்தார். இவற்றில் ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம், விஷ்ணு புராணம் மற்றும் கருட புராணம் ஆகியவை கலியுகத்தில் மிகவும் முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. இந்த மூன்று புராணங்களில் கருட புராணம் மிக முக்கியமானதாகும். நண்பர்களே, கருட புராணம் இந்து மதத்தின் 18 புனித புராணங்களில் வைணவ பிரிவைச் சார்ந்த ஒரு மகாபுராணம். இந்த புராணம் சனாதன இந்து மதத்தில் மரணத்திற்குப் பின் சத்கதி, நல்ல கதி அளிப்பதாக கருதப்படுகிறது. பகவான் ஸ்ரீ ஹரிவிஷ்ணுவே இந்த புராணத்தின் அதிதேவராக கருதப்படுகிறார். இந்து மதத்தில் மரணத்திற்குப் பின் கருட புராணத்தை கேட்பது வழக்கம். மனிதனின் செயல்களின் பலன் அவனது வாழ்க்கையில் மட்டுமின்றி அவனது மரணத்திற்கு பின்னரும் கிடைக்கிறது என்று கருட புராணம் கூறுகிறது. எனவே செயல்களின் அறிவை பெறுவதற்காக இந்து மதத்தில் ஒரு மனிதன் இறந்த பிறகு கருட புராணக் கதையை கேட்பதன் மூலம் இறந்தவர் பிறப்பு மற்றும் இறப்பு தொடர்பான அனைத்து உண்மைகளையும் அறிய முடியும். இந்து மத சடங்குகள் மற்றும் ஆத்மாவின் பயணம். பார்வையாளர்களே, இந்து மதத்தின் 16 சடங்குகளில் 3 பிறப்புக்கு முன்னரும் 4 வாழ்க்கை காலத்திலும், ஒரு சடங்கு மரணத்திற்கு பின் செய்யப்படும் இறுதிச் சடங்காகும். அதாவது அன்யேஷ்டி கர்மம். இது தகனம் மற்றும் பிற சடங்குகள் தொடர்பானது. மச்சய புராணத்தின்படி மரணத்திற்குப் பின் 12 நாட்கள் வரை இறந்தவரின் ஆத்மா தனது வீடு மற்றும் உறவினர்களைச் சுற்றியே இருக்கும். இறந்தவரின் ஆத்மா 12 நாட்கள் வரை அன்யேஷ்டி கர்மங்களை நடத்தும் புரோகிதரின் உடலில் தேவரூபமாக பிரவேசிக்கும். சாஸ்திரங்களின்படி இறந்தவரின் ஆத்மா கருட புராண கதையை கேட்கிறது. இதன் மூலம் அது மோட்சம், விடுதலை பெற முடியும்.
பித்ருமேதா சூத்திரத்தின்படி ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் சடங்குகளை நிறைவேற்றுவதன் மூலம் எப்படி வெற்றி பெறுகிறானோ, அதேபோல மரணத்திற்குப் பின் செய்யப்படும் அன்யேஷ்டி சடங்கை நிறைவேற்றுவதன் மூலம் இறந்தவர் சொர்க்கத்தை அடைகிறார். ஒவ்வொருவருக்கும் இரண்டு சடங்குகள் கட்டாயமானவை என்று நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம். முதலாவது பிறப்புடன் தொடர்புடைய ஜாத கர்மா மற்றும் இரண்டாவது அன்யேஷ்டி கர்மா. பலமுறை இதுபோன்ற கேள்விகள் நம் மனதிலும் எழும். மரணத்திற்கு பிந்தைய உலகம் பற்றி அறியும் ஆசை உங்களுக்கும் இருந்தால் இந்த கருட புராண ரகசியத்தை நீங்கள் ஒருமுறை கேட்க வேண்டும். கருட புராணத்தில் மரணத்திற்குப் பிறகு என்ன நடக்கிறது, ஆத்மா எந்த வழியாகச் செல்ல வேண்டும் என்பது விவரிக்கப்பட்டுள்ளது. இப்போது நாம் மரணத்திற்குப் பிறகு ஆத்மா ஏன் மீண்டும் பூமிக்கு திரும்புகிறது என்பதைப் பற்றி கூறுவோம். கருட புராணத்தின்படி மரணத்திற்கு பிந்தைய உலகம் மிகவும் மர்மமானது. பூமியில் இறந்த பிறகு ஒருவரின் ஆத்மா யமலோகம் செல்ல வேண்டும். ஆனால் யமலோகம் சென்ற பிறகும் ஒருவரின் ஆத்மா 24 மணி நேரம் மீண்டும் பூமிக்கு திரும்புகிறது. கருட புராணத்தில் வாழ்க்கைக்குப் பிந்தைய இதுபோன்ற ரகசியங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. கருட புராணம். மரணத்தின் வாயிலில் நிற்கும் ஒருவரின் தொண்டை வறண்டு போகத் தொடங்குகிறது. அவரது தோலில் உள்ள ஈரப்பதமும் வறண்டுவிடும். அவரது உடல் லேசாகத் தோன்றும். மேலும் கண்கள் அமைதியைத் தேடி மூடத் தொடங்கும். மரணத்தின் அருகே நிற்கும் ஒருவருக்கு ஒலிகள் கேட்பது நின்றுவிடும். அவர் நிறைய பேச விரும்பினாலும் அவரது தொண்டை அடைத்துக் கொண்டது போல் ஆகிவிடும். இதற்குப் பிறகு யமராஜன் அவரது உயிரை பறிக்க வருகிறார். அது அந்த நபருக்கு மட்டுமே தெரியும். யமராஜரை பார்த்ததும் அந்த நபர் நிறைய பேச விரும்புகிறார். ஆனால் அவரது குரல் நின்று விடுகிறது. இறுதியில் யமராஜன் அந்த நபரின் உயிரை பறித்து அவரது ஆத்மாவை தன்னுடன் யமலோகத்திற்கு அழைத்துச் செல்கிறார். மரணத்திற்கு பிந்தைய 24 மணி நேர பயணம். நண்பர்களே, ஒரு மனிதனின் ஆத்மா அவனது உடலில் இருந்து வெளியே இழுக்கப்பட்டவுடன் யமராஜன் அந்த ஆத்மாவுடன் பூலோகம் வருகிறார். கருட புராணத்தின்படி ஒருவரின் மரணத்திற்குப் பிறகு பாவி ஆத்மாக்களுக்கு 2.5 முகூர்த்தங்கள், அதாவது 24 மணி நேரம் யமராஜன் பூமியில் திரும்ப அழைத்து வருகிறார். பூலோகத்திற்கு வந்து யமராஜன் அந்த நபரின் கர்ம பலன்களை ஒருமுறை மீண்டும் பார்க்கிறார். மேலும் 24 மணி நேரம் மனிதனின் ஆத்மா பூமியில் சஞ்சரிக்கிறது. 13ஆம் நாள் மற்றும் சூட்சும சரீரம். நண்பர்களே, இறந்த ஒருவருக்கு 13ஆம் நாள் சடங்குகள் செய்யப்படுகின்றன. 13 நாட்கள் வரை இறந்தவரின் உறவினர்கள் மரணத்துடன் தொடர்புடைய சடங்குகளைச் செய்கிறார்கள். அதிலிருந்து இறந்தவரின் சூட்சும சரீரம் தயாராகிறது. இந்த சூட்சும சரீரத்தில் இறந்தவரின் ஆத்மா வாழ்கிறது. இந்த சூட்சும சரீரத்தில் குடிகொண்டு இறந்தவரின் ஆத்மா 13ஆம் நாளில் யமலோக யாத்திரையை தொடங்குகிறது. ஆத்மாவுக்கு ஒரு உடல் கிடைத்ததும் இந்த முறை அது நடந்தே யமலோகம் செல்ல வேண்டும். இறந்தவருக்கு சூட்சும சரீரம் கிடைத்ததும் அவர் யமராஜனுடன் ஆகாய மார்க்கமாக அல்லாமல் யமலோகம் செல்ல நடந்தே பயணம் செய்கிறார். யமலோகத்தின் கடினமான பாதை. கருட புராணத்தின்படி யமலோகத்தின் தூரம் 99,998 கிலோமீட்டர்கள். இவ்வளவு நீண்ட பயணம் செய்வது எளிதல்ல. யமலோகம் செல்லும் இந்த பாதைகள் பல ஆபத்துகள் நிறைந்தவை. ஒரு நபர் தனது வாழ்க்கையில் பல தவறான செயல்களைச் செய்திருந்தால் அவருக்கு இந்த பாதைகள் இன்னும் கடினமாகிவிடும். சூட்சும சரீரத்தை தரித்துக் கொண்டு இறந்தவரின் ஆத்மா யமலோகத்தை அடையும் போது அது யமலோகத்தின் 16 நகரங்கள் வழியாகச் செல்ல வேண்டும். இந்த 16 நகரங்களில் ஒருவருக்கு அவரது கர்மங்களுக்கு ஏற்ப பலன் கிடைக்கும். ஒருவர் தனது வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு தீங்கு செய்து வெற்றி பெற்றிருந்தால் அதற்கேற்ப தண்டனை அவருக்கு வழங்கப்படும். இதன் பொருள் என்னவென்றால், ஒருவருக்கு அவரது கர்மங்களுக்கு ஏற்பவே இந்த நகரங்களில் தண்டனை வழங்கப்படும். ஆரோக்கியம் மற்றும் செல்வத்திற்கான கருட புராண குறிப்புகள். நண்பர்களே, கருட புராணத்தில் இரவில் தயிர் சாப்பிடுவது மனிதனின் ஆயுளை குறைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அறிவியல் ரீதியாக பார்த்தால் இரவில் தயிர் சாப்பிடுவது உடலில் கபதோஷத்தை வேகமாக அதிகரிக்கும். அத்துடன் கருட புராணத்தில் காய்ந்த மாமிசத்தை சாப்பிடுவதும் சுபமானதாக கருதப்படவில்லை. பலருக்கு இரவில் தாமதமாக விழித்திருந்து காலையில் தாமதமாக தூங்கும் பழக்கம் உண்டு. இது ஆரோக்கியத்தின் கண்ணோட்டத்தில் கெட்ட பழக்கமே. அத்துடன் கருட புராணத்திலும் இது சரியாக கருதப்படவில்லை. இப்படிச் செய்வதால் ஒருவரின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. எனவே அதிகாலையில் எழுந்திருக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் உறங்கும் போது ஒரு நபர் திசையையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தெற்கு திசையை நோக்கி கால்களை நீட்டி உறங்குவதும் ஒருவரின் ஆயுளை குறைக்கிறது. கருட புராணத்தில் சுடுகாட்டிலிருந்து வரும் புகையுடன் தொடர்பு கொள்ளும் ஒருவரின் ஆயுளும் குறையும் என்று நம்பப்படுகிறது. இதன் காரணம் என்னவென்றால், சுடுகாட்டிலிருந்து வரும் புகையில் நிறைய பாக்டீரியாக்கள் மற்றும் வைரஸ்கள் காணப்படுகின்றன. அத்துடன் காலையில் அதிக அளவில் உடலுறவு கொள்வதும் ஒருவரின் ஆயுளை குறைக்கிறது. பெண் குழந்தை குறித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அறிவுரைகள். நண்பர்களே, ஒருமுறை அர்ஜுனனும் ஸ்ரீ கிருஷ்ணரும் உரையாடிக் கொண்டிருந்த போது அர்ஜுனனுக்கு ஒரு கேள்வி எழுந்தது. அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், மாதுவா, எந்த கர்மங்களால் ஒரு தாய் தந்தைக்கு பெண் குழந்தை பிறக்கிறது என்று கேட்டார். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளித்து, ஒருவரின் வீட்டில் மகன் பிறந்தால் அது அவனது அதிர்ஷ்டம். ஆனால் ஒருவரின் வீட்டில் மகள் பிறந்தால் அது அவனுக்கு அதிர்ஷ்டமான விஷயம் என்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் மேலும் கூறுகிறார், பிறக்கும் திறன் பெண்களுக்கு மட்டுமே உண்டு. இப்படி இருக்கையில் இந்த உலகில் மகள்கள் இல்லை என்றால் மனித இனத்தின் வளர்ச்சி சாத்தியமற்றது. பலமுறை மக்கள் செல்வம் இருந்தும் மகள்களைச் சரியாக வளர்ப்பதில்லை. அதே சமயம் சில ஏழைகள் கூட மகள்களை மிகுந்த பாசத்துடனும் அன்புதனுடனும் வளர்க்கிறார்கள். எனவே இறைவனால் மகள்கள் தாய் தந்தையாகும் திறன் உள்ளவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறார்கள். இறைவனே பெண் குழந்தைகள் என்ற செல்வத்தை வழங்குகிறார் அவர்களை நன்றாக வளர்க்கக்கூடியவர்களுக்கு. அத்துடன் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் ஆண் மற்றும் பெண்ணின் முற்பிறவி நற்செயல்களால்தான் அவர்களுக்கு பெண் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது என்றும் கூறுகிறார். லட்சுமி தேவியின் அருளைப் பெற கருட புராணக் குறிப்புகள். கருட புராணத்தின் முக்கிய தெய்வம் பகவான் விஷ்ணு. ஒருவரின் வாழ்க்கைக்கு வேறு யாரும் அல்ல, அவரே பொறுப்பு என்று கருட புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. இப்படி இருக்கையில் கருட புராணத்தின்படி நீங்கள் இந்த பழக்கங்களை விட்டுவிட்டால் உங்களுக்கு லட்சுமி தேவியின் சிறப்பு அருள் கிடைக்கலாம். பலர் இரவில் சமையலறையில் அசுத்தமான பாத்திரங்களை விட்டுவிடுகிறார்கள். ஆனால் கருட புராணத்தில் இந்த பழக்கம் முற்றிலும் தவறானது என்று கூறப்பட்டுள்ளது. இப்படிச் செய்வதால் ஒருவருக்கு லட்சுமி தேவியின் கோபத்தை சந்திக்க நேரிடும். இப்படி ஒரு பழக்கம் உங்களின் நிதி நெருக்கடிக்கு காரணமாகவும் அமையலாம். எனவே இரவில் சமையலறையில் அழுக்கு பாத்திரங்களை விட்டுவிட்டு ஒருபோதும் தூங்க வேண்டாம் என்பதில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். நண்பர்களே, இந்த வீடியோவில் இவ்வளவுதான். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை விரும்பி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அத்துடன் இதுபோன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.